சார் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா குரூப் 1 தேர்விலே முறைகேடு நடந்திருக்கு சார். எப்போனா 2019இல், ஓகேங்களா? இதில் என்ன ஒரு ஏன் இந்த முறைகேடு ஏன் சார் இப்படி பேசுகிறோம் அப்படின்னா, உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ராப்பராக எந்த ஒரு இதுவும் இல்லாமல், ஒரு எக்கனாமிக்கே ரொம்ப பேக்ரவுண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறோம் சார் இதனால், கரெக்டாங்களா? ஏன்னா இவங்க எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்டிஃபிகேட் வந்து ஃபேக்காக கொடுத்துருக்காங்க சார், ஓகேங்களா? அதுவுமே ஒரு ஊழல் தானே. இவங்க எல்லாமே பிஎஸ்டிஎம் வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே தெரியும் உங்களுக்கு தெளிவாக. குரூப் வந்து 2019இல், அதுவும் இப்போ நடந்து முடிஞ்சு 2019 நடந்து முடிஞ்சு இப்போ தான் சார் எடுத்திருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆரே போடல. ஆக்சுவலி நேற்று தான் அக்டோபர் 3ஆம் தேதி தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி கூட காட்டுறேன் பாருங்கள். நேற்று தான் போட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு 4 பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார். சார் ஒரு சீட்டோ 3 சீட்டோ 2 சீட்டோ சார், நேர்மையாக போனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மாதிரி தவறாக பயன்படுத்தி போனால் தான் பிரச்சனை, ஓகேங்களா? அதுவும் பிஎஸ்டிஎம் கொடுத்துருக்காங்க. சொப்பனான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஓகேங்களா? அவங்க வந்து டேக்ஸில் இருக்காங்க, கமர்ஷியல் டேக்ஸில் இதில் இருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் அவங்களையும். இதாங்க சார், டிஎஸ்பி ஆர்டிஓ உட்பட 9 பேர் மீது வழக்கு பதிவு. குரூப் 1 தேர்வில் போலியாக தமிழ் வழி சான்றிதழ் கொடுத்த விவகாரத்தில் மதுரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் மதுரை ஐயம்பங்களாவை சேர்ந்த உதவி கமிஷனர் அவர் தான் போட்டிருக்காங்க. மாநில திருநங்கை சொப்னா, ஓகேங்களா? அவங்க திருநங்கையாக இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க பிசிஎம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் சார், ஓகேங்களா? அவங்க அப்பா ஒரு முஸ்லீமு, ஓகேங்களா? அவங்க மம்மி ஏதோ சம் இந்து ஏதோ சம் ரிலீஜியஸ், ஓகே, what ever நமக்கு தேவையில்ல. அவங்க இன்டர் காஸ்ட் சம், ஓகே. அப்பா என்ன இதோ அதை வச்சு தான் கொடுப்பாங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓகே வாங்கிட்டாங்க பிசிஎம், ஓகேங்களா? அந்த சொப்னான்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தமிழ் வழி சான்றிதழ் தவறாக பயன்படுத்தி வாங்கியிருக்காங்க சார். அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா மாநில வரிகள், ஓகேங்களா, கமிஷனராகவே இருக்காங்க, அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்காங்க. அடுத்தது இது கோவை கலெக்டராக இருக்க அலுவலகம், அதாவது பிஏ பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்கள்ல சார், அவர் வந்துட்டு அவங்க ஒருத்தர். அடுத்தது ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார்னு சொல்லிட்டு, அடுத்தது ஆர்டிஓ கலைவாணின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இவங்க எல்லாமே சார், இவங்க எல்லாமே போஸ்டிங் வந்து பிஎஸ்டிஎம் தவறாக பயன்படுத்தி வாங்கியிருக்காங்க. இவங்க இல்லாமல் இதுக்கு உடனடியாக இருந்தவங்க யார் அப்படின்னா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி தான் சார் எல்லாமே டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது அட்மிஷன் போட்ட வருஷத்துமே எல்லாமே முடிச்சிட்ட மாதிரி காட்டி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இவங்க அட்மிஷன் முன்னாடி போட்டிருந்தா இப்போ நாமளே கூட படிக்கலாம் சார். இப்போ இந்த வருஷம் என்ன 2024, இப்போ நான் அட்மிஷன் போட்டால் கூட நான் என்ன 2024, 25, 26, 2026இல் ஃபைனல் செமஸ்டரில் நம்ம ஃபுல் எக்ஸாமையும் எழுதிடலாம். நான் ஃபஸ்ட் இயர் எழுதலை, செகண்ட் இயர் எழுதலை, எழுத முடியல, இல்லை நான் போகலை, ஃபுல்லாகவே நான் ஃபஸ்ட் ஃபைனலில் எழுதிக்கலாம், ஓகே. ஃபுல் பேப்பர் ஆனால் பல்காக எழுதணும். காலைல ஒன்று எழுதணும், மதியம் ஒன்று எழுதுகிற மாதிரி இருக்கும். நம்ம எப்பவுமே சில ஆர்ட்ஸ் காலேஜிலோ இல்லை இன்ஜினியரிங்லாம் அப்படி தான் சார் இருக்கும். இன்ஜினியரிங்லாம் ஃபஸ்ட் இயர் ஃபெயிலாக, ஃபஸ்ட் செமஸ்டர் ஃபெயில்னா அடுத்த செமஸ்டரில் எழுதிக்கலாம். இல்லை சார் நான் அடுத்த செமஸ்டர் எழுதலாம், ஃபீஸ் மட்டும் கட்டி விட்டுடலாம், நம்ம எழுதாமல் எக்ஸாம் ஆப்ஷன் ஆகிக்கின்னு ஃபைனல் செமஸ்டரில் எல்லா பேப்பரும் எழுதி கிளியர் பண்ணலாம். அப்படி எங்கள் கூட ஒரு படித்த ஒரு சார் ஒருத்தர் கிளியர் பண்ணி இன்றைக்கி குரூப் 2ல் மெடிக்கல் அண்ட் ரூரல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், ஓகேங்களா? மெடிக்கல் அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் பேர் வசந்த்குமார்னு சொல்லிட்டு ஃபைனலில் ஃபுல்லாக கிளியர் பண்ணி தான் எழுதினார், ஓகேங்களா? அவர் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு, ஓகேங்களா? அப்படியும் பண்ணலாம் சார். ஆக்சுவலாக நாங்கள் ரெகுலரில் படிக்கும்போது அந்த மாதிரி இர்ரெகுலர்லையும் இதே தான், ஆனால் ஃபைனலில் தான் எழுதணும். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அட்மிஷன் போட்ட வருஷமே எல்லாத்தையும் முடிச்சிட்ட மாதிரி காட்டியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது இப்போ தான் பார்த்து எஃப்ஐஆர் அது நேற்று தான் அக்டோபர் 3ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
இப்படியெல்லாம் ஊழல் நடக்குது சார். இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா, நேர்மையாக படிக்கிற ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல், ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஓகேங்களா? ஆனால் இவங்க ஏதோ ஒரு வழியில் ஊழல் பண்ணி உள்ளே போகிறாங்கன்ற போது, ஆனால் இவங்களும் படித்து தான் சார் போயிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் படித்து போயிருக்காங்களையும் ஒரு தவறு தானே. பிஎஸ்டிஎம் நீ தப்பாக பயன்படுத்தியெல்லாம் போயிருக்கீங்க, இது தப்பு தானே சார். அதனால தான் இதை இப்போ தான் பேசும் பொருளாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையோட விசாரணை திருப்தி இல்லை சார், ஓகேங்களா? அவங்களுமே அவங்க அந்த அதிகாரிகளுக்கு உடந்தையாக போகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதை அப்படியே விட்டுட்டாங்க, கண்டுக்காமல் விட்டுட்டு, ஓகேங்களா? இப்போ தான் அதை எடுத்து பேசியிருக்காங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள் சார், இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நேற்று அக்டோபர் 3/10/2024 தான் சார் இதை போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்படி கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அதாங்க சப்னா, ஓகே, ஏஜ் 34 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Assistant commissioner of state tax அப்படின்னு இருக்காங்க, ஓகேங்களா? அவங்க. அடுத்தது Sangeetha, personal assistant, district collector கோயம்புத்தூரில் இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில். அது சதீஷ்குமார், ஓகேங்களா? அவர் வந்துட்டு அதான் சூப்பர்டென்ட்டாக போலீஸ் ஆத்தூர் டிஎஸ்பி, ஓகேங்களா? ஆத்தூர் டிஎஸ்பியாக இருக்கார். அடுத்து கலைவாணி, இவங்க ரெவன்யூ ஆர்டிஓ சார், ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பெரிய போஸ்ட்டு, எல்லாமே இவ்வளோ தவறாக பயன்படுத்தி போயிருக்காங்க சார், ஓகேங்களா? இதுக்கு உடனே இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி, இது சத்தியமூர்த்தி காமராஜ் யூனிவர்சிட்டி மதுரை, ஓகேங்களா? அவர் அத்தனைக்கும் அண்டர் சஸ்பென்ஸில் இருக்கார் சார், ஓகே. அதாவது சஸ்பென்ஸ் செய்யப்பட்ட அண்டர் சஸ்பென்ஷன் இருக்கார், அவர் பண்ணியிருக்காரு. அடுத்து புருஷோத்தமன், அடுத்து முரளி, அவர் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. என்னென்ன ப்ரைவேட்டாக வச்சிருக்காங்க பாருங்கள் சார். அவங்க இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருக்கும், அவங்க கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க சார், ஓகேங்களா? இதுலேருந்து நான் சொல்ல வரது என்னென்னா, நாம் இப்போ படிக்கிற என்னுடைய வீடியோ பார்க்குற ஆஸ்பிரண்ட்டை யாராக இருந்தாலும் சரி சார், நீங்கள் இந்த மாதிரி தவறாக எதுவும் போக வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் நல்லா படிக்கிற மாணவர்கள் மாட்டிக்கோங்க. நீ என்றைக்கு உண்மையாக உழைச்சி என்றைக்கு நம்ம உள்ளே போகிறோமோ அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக என்றைக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார். நீங்கள் ஃபேக்காக எங்கேயோ பணம் கொடுத்து போகிறதோ இல்லை இந்த மாதிரி எங்கன்னா போனீங்கன்னா கண்டிப்பாக என்றைக்கு ஒரு நாள் மாட்டிடுவீங்க சார், எப்போனாலும். ஏன்னா உண்மையான உழைப்புக்கு என்றைக்குமே மதிப்பு இருக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபேக்காக போகிறவங்களுக்கு என்றைக்குனாலும் மாட்டிக்குவீங்க. அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு உறுத்திட்டே தான் இருக்கும். என்றைக்குனா ஒரு நாள் நம்ம மாட்ட போகிறோமோ, மாட்டிடுவோம் மாட்டிடுவோம் மாட்டிடுவோமான்ட்டு உங்களுக்கு உறுத்திட்டே இருக்கும். அதனால் நம்ம ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறீங்க, நம்ம ஸ்டூடெண்ட்டு யாருனா இருக்கிறீங்களா, கண்டிப்பாக நேர்மையாக உழைங்க, ஹார்ட் ஒர்க். நம்ம உண்மையான உழைப்புக்கு என்றைக்குமே வெற்றி கிடைக்கும், அதுவும் நிரந்தரமாக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபேக்காக போனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டீங்க. நீங்கள் நமக்கு வந்து இந்த மைண்டில் உட்காந்து படிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பிரண்ட்டுக்கிட்ட வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக இல்லை சார், நீங்கள் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டுங்க, எல்லாத்தையும் ஒரே இதில் முடிச்சிடலாம் அப்படின்னு நம்மளே கண்டிப்பாக மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க. ஆனால் இதை நம்பி நீங்கள் இறங்கிடக்கூடாது, ஓகேங்களா? இல்லை சார், நான் ப்ராப்பராக போட்டுக்கிறேன், ஓகே. இப்போ நீங்கள் ஏன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் போட்டாலுமே கூட சார் 24, 25, 26, 26ல் ஃபுல்லாக எழுதி முடிச்சிருங்க, ஓகேங்களா? ஆனால் 24, 25லாம் எக்ஸாம் ஃபீஸ் கட்டுங்க, ஆனால் எக்ஸாம் எழுதாதீங்க. ஏன்னா 1000 ரூபாய் 1500 தான் வரும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் போட்டிங்கன்னா. பாரதிதாசன்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், தமிழ்நாடு ஓப்பனில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? போட்டு முடிச்சுக்கோங்க. ஆனால் ப்ராப்பராக எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கட்டி விட்டுருங்க, மீதி விட்டுடுங்க. ஏன்னா எக்ஸாம் ஃபீஸ் கட்டினீங்கன்னா சலான் காட்டலாம். இப்போ இந்த கோர்ட்டில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா அது சலான் காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை, ஃபைனலில் ஃபுல்லாக கட்டி விட்டா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வச்சுருந்துருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டிவிடுங்க, கட்டி ஃபைனலில் 2026 நீங்கள் ஃபுல்லாக கூட எழுதி முடிச்சிருங்க சார். அப்படி கூட பண்ணலாம், ஓகேங்களா? எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த முன்னாடி இந்த மாதிரி நமக்கு வந்து என்ன ஆகணும், எதனா ஒருத்தர் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இப்போ தோணும் சார். ஏன்னா வேலை இல்லாத போது ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிற மனநிலை எனக்கும் தெரியும். ஏன்னா நாங்களும் இதுலேருந்து வந்தவங்க தான். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது என்னவாக இருக்கும், ஓகே ஏதோ ஒரு இதில் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஓகே கவர்மெண்ட் என்ன கண்டா பிடிக்க போகுது, ஓகே, ஆனால் நமக்கு தேவை சர்டிஃபிகேட் தானே வருதுல்ல அப்படின்ற மைண்ட் தான் சார் நமக்கு போகும். ஆனால் அது தப்பு, தவறான வழியில் போகிறது வேணாம், என்றைக்குனாலும் மாட்டிப்பீங்க. இது ஒரு பாடமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம ஆஸ்பிரண்ட் எல்லாருமே கொஞ்சம் ப்ராப்பராக முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இல்லை யாருக்கும் இதில் இல்லை சார், இது தவறு தானே. இப்போ இதனால் நான் நேர்மையாக படித்து இப்போ நாங்களாம் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கோம் சார், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ப்ராப்பராக 4 வருஷம் படிக்கிறோம், 3 வருஷம் ப்ராப்பராக படிச்சுட்டு வரோம், பிஎஸ்டிஎம் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம், இல்லை பிஎஸ்டிஎம் போட்டும் ப்ராப்பராக படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம், அப்பயும் முடியல. ஆனால் இவங்க இந்த மாதிரி பண்ணும்போது அந்த 4 சீட்னாலும் சரி தான், ஒரு சீட்னாலும் சரி, உண்மையான ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு அங்கே வந்து மறுக்கப்படுது அவங்களோட உரிமை. கரெக்டுங்களா? ஓகேங்களா? இது தப்பு தான். அவங்க படித்து தான் போயிருக்காங்க, எழுதி மெயின்ஸ் எழுதி தான் போயிருக்காங்க. நான் அதுக்கு குறை சொல்லலை. ஆனாலும் இது ஒரு ஊழல் தானே. பிஎட் சர்டிஃபிகேட் ஊழல்ன்றது மிகப்பெரிய தவறு. ஏன்னா குரூப் 1க்கு வந்து டிகிரி எலிஜிபிலிட்டி கேட்குறாங்க, அதுதான் முக்கியம். ஒரு கல்வி தகுதியே இல்லை. ஓகேங்களா? அவங்க என்ன அதிகாரியாக இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அது தவறு தானே. இப்போ இவங்களா மாதிரி ஆளுங்களாம் என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? கண்டிப்பாக லஞ்சம் நடந்து தான் இவங்களும் எல்லாமே பண்ணி கிரைம் ஸ்கேம் நடந்து தான் இருக்கும். ஓகேங்களா? இவங்க இருக்கிற ஆஃபீஸில் கண்டிப்பாக ஸ்கேம் நடந்து தான் இருக்கும். இந்த மாதிரி அதிகாரிகளால் தான் ஒழுங்கான நிர்வாகம் நடக்கிறதில்ல. பாருங்கள், அவங்களோட டிகிரி நான் எஃப்ஐஆர் காப்பியை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு அதை அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கொடுக்குறேன், என்ன பாருங்கள். ஓகேங்களா? இது தப்பு தான் சார், யாராக இருந்தாலும் சரி தப்பு தான். ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் கோட்டாவே நம்ம 20% நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டு வருது. இதை இவங்க தவறாக பயன்படுத்தி வராங்க. ஓகேங்களா? அதனால் உண்மையாக தமிழ் வழி பயின்ற மாணவர்களோ மாணவிகளோ கண்டிப்பாக பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் யாருன்னா அந்த ஸ்டூடெண்ட் நான் சொல்கிறதா இல்லை இந்த கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் இல்லை சார், இந்த எஜுகேஷன் ஸ்டூடெண்ட் தான், ஸ்டூடெண்ட்டுமே தான் சார். ஏன்னா அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னும் போது தவறு நமக்கு தெரியுதில்ல. ஏன்னா இவ்வளோ படிச்சிருக்கிறோம், நாளைக்கு வந்தால் மாட்டிக்குவோம், தவறு தானே, இது தப்புன்னு தெரியாது அவங்களுக்கு இல்லைங்களா? இத்தனைக்கும் குரூப் 1 போஸ்ட்டு சார், சாதாரண ஓஏ போஸ்ட்டாக தான் சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய போஸ்ட்டாக இருந்தாலும் தவறு தவறு தானே சார். இப்படியே இதே மாதிரி அதாவது இப்போ 15 நாள் அவகாசம் கேட்டிருக்காங்க சார். எத்தனை பேர் 2019 பிஎஸ்டி வெளியில் போயிருக்காங்க, எந்த மாதிரி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கேட்டிருக்கு. மதுரை ஹைகோர்ட் தான் போயிருக்கு, இந்த பெஞ்சுக்கு தான் கேஸ் போயிருக்கு, மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் தான் போயிருக்கு. அவங்க தான் கேட்டிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க 15 நாள் அவகாசம் கொடுத்துருக்கோம், அதுக்குள்ளே நீங்கள் கரெக்டான டாக்குமெண்ட்டோட எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி ஒரு வேளை என்னால் முடியலன்னா நீதிமன்ற அவமதிப்பு நான் உங்களை மேலே தொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு இது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க இல்லை, அவங்களோட விசாரணை திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு தான் சார் இப்போ சிபிஐக்கு மாற்றிடுவோம் அடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த பேப்பர் கட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதுதான் இந்த புதிய தலைமுறை நியூஸ்லேயே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? 2019 எத்தனை பேர் தமிழ் வழி எழுதுகை மூலம் குரூப் 1 தேர்வில் தேர்ச்சி பெற்றனர், அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதா? 2021 பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கிற நிலையில் நேற்று தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை திருப்தி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வழி கல்வியில் பயின்றதாக போலி சான்று வழங்கி 20% இடஒதுக்கீடு பெற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நேற்று தான் அப்படியே எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க.
அக்டோபர் 3, 2024ன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரிங்க சார், நம்ம ஹஸ்பண்ட் எல்லாம் படிங்க. இது ஒரு இதாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நமக்கு இது நான் அதனால் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, உண்மையான உழைப்புக்கு என்றைக்கும் நமக்கு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் விடாமுயற்சியோடு படிங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எதுவும் கண்டுக்காதீங்க. இந்த மாதிரி நம்மளை யாருன்னா அப்ரோச் பண்ணாலும் நீங்கள் அதை கண்டுக்காதீங்க. இல்லை சார், நான் டேரெக்டாகவே போட்டுக்கிறேன், ப்ராப்பராகவே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களால் முடியல அப்படின்னாலையும் அதான் சார் 24 போடுறீங்க, 25, 26, 26ல் ஃபைனலாக எழுதிடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் ஃபீஸில் கரெக்டாக கட்டிட்டு விட்டுடுங்க. ஏன்னா 1000 ரூபா தான் சார் வரும். நீங்கள் அதுக்கு ஆசைப்படாமல் 1000 ரூபாய்லாம் எவன் கட்டுறான், நான் தான் எழுதவே போகிறதில்ல எக்ஸாம், நான் ஃபைனல் எழுதிக்கிறேன்னு விட்டுட்டு விட்டுட்டு முன்னாடி பிரச்சனை வர வேணாம். ஓகேங்களா? இது ஒரு இதாக எடுத்துன்னு நீங்கள் படிங்க சார். ஓகேங்களா? Thank you.